நாளைக்கு World hypertension day, அதாவது உலக இரத்த கொதிப்பு தினம். இரத்த கொதிப்பை பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இதை இப்போ தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான் தான், ஏஐ மூலியமாக செஞ்சுருக்காங்க. பழைய ஃபேஸ்புக் ஃபோட்டோவில் இங்கே கொஞ்சோண்டு தாடி வச்சுட்டு போட்டுட்ருப்பேன், இப்போல்லாம் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். அந்த ஃபோட்டோ வச்சு ஏஐ பண்ணியிருக்காங்க. இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணால் ஏஐ மூலியமாக நான் வந்து பேசுவேன் அப்படின்னாங்க. எனக்கு ஒரே சிரிப்பு தாங்க முடியல. சரி பார்ப்போம்னு ஸ்கேன் பண்ணி பார்த்தா என்னோடய ஃபோட்டோவை வச்சு ஏஐ மூலியமாக பேசுகிற மாதிரி போட்டிருக்காங்க. அது நீங்களே பாருங்களேன்.
4 இந்தியர்களில் ஒருவர் ஹைபர்டென்ஷன் காரணமாக அவதிப்படுகிறார். ஆனால் சரியான நடவடிக்கைகள் மூலம் நீங்கள் கட்டுப்பாட்டை மேற்கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். வீட்டிலேயே உங்கள் இரத்த அழுத்தத்தை அளவிட வசதியாக உட்கார்ந்து கொள்ளவும். சுற்றுப்பட்டையை முழங்கைக்கு மேலாக வைத்து இதய மட்டத்தில் உங்கள் கையை ஆதரவாக வைத்துக் கொள்ளவும்.
சுற்றுப்பட்டை இல்லை தம்பி, அது தோள்பட்டை. இதுதான் ஷோல்டரை தான் சுற்றுப்பட்டைன்னு சொல்லியிருக்காரு. Continue continue.
கால்களை தரையில் தட்டையாக வைத்துக்கொண்டு கால்களை குறுக்கிட்டுக் கொள்ளாமல் ஒரே நேரத்தில் தினசரி 2 தடவை அளவிடவும். உங்கள் இடுப்புச் சுற்றளவை கண்காணித்து கூடுதல் எடையை குறைப்பதன் மூலம் உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும். பெரும்பாலான நாட்களில் 30 நிமிடம் உடற்பயிற்சி செய்யவும். மற்றும் டாஷ் அல்லது மத்தியதரைக்கடல் போன்ற ஆரோக்கியமான உணவுமுறையை பின்பற்றவும்.
அது வந்து மெடிட்ரேனியன் டயட், அதை தான் அப்படி சொல்கிறாரு அவரு.
உப்பு, கலோரிகள் மற்றும் கொழுப்பை குறைத்துக் கொள்ளவும். மதுவை குறைத்துக் கொள்ளவும் மற்றும் புகைபிடிப்பதை நிறுத்தவும். நல்ல இரவு தூக்கத்தை பெறுங்கள். உங்கள் நாளை திட்டமிடுதல், பொழுதுபோக்கிற்காக நேரத்தை ஒதுக்குதல் மற்றும் ஆழமாக சுவாச பயிற்சி மேற்கொள்ளல் மூலம் மன அழுத்தத்தை குறைக்கவும். நடுத்தர வயதினர், முதியவர்கள், உடல் ரீதியாக சுறுசுறுப்பற்றவர்கள் மற்றும் உடல் பருமனானவர்கள் கூடுதல் முன்னெச்சரிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றும் முறையாக உங்கள் மருத்துவரிடம் கலந்தாலோசிக்கவும். இன்று உங்கள் இரத்த அழுத்தத்தை அளவிட்டு கட்டுப்படுத்துவது ஆரோக்கியமான நீடித்த ஆயுளுக்கு வழிவகுக்கும்.
கடைசியாக சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீடூழி வாழ்க. அதை நான் மனசார ஒத்துக்கிறேன். எல்லாரையும் நான் அப்படி தான் வாழ்த்துவேன், நீடூழி வாழ்க. நிறைய பேர் வீடியோஸ் போடுவாங்கல்ல, மேலே ஒரு பார்ட் வீடியோ வேற யாரோ பேசுனதை போட்டுட்டு கீழே அதை பார்த்து இவங்க ரியாக்ஷன் பண்ணுற மாதிரி, வேர்ல்டுலேயே கார் வச்சிருக்க கரகாட்ட கோஷ்டி நம்ம கோஷ்டி தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோவே ஏஐயில் போட்டு அதுக்கு கீழே ரியாக்ஷன் போடுற மாதிரி நம்ம தான் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். பட் நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு, எனக்கு ஒரே சிரிப்பாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டென்ஷன் ஆகாதீங்க. செந்தில் சொல்கிற மாதிரி தான், less tension more work, more work less tension. Tension ஆகாதீங்கண்ணே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கோவத்தில் எடுக்கிற எந்த முடிவும் நல்ல முடிவாக இருக்கவே இருக்காது. உங்களுக்கு கடுமையான கோவம் வருது அப்படின்னா எதுவுமே பேசாதீங்க, அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க, யாரையும் திட்டிடாதீங்க. அமைதியாக போய் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கோவம் குறைஞ்சதுக்கப்புறம் பேசுங்க. இன்னும் ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்கள நினைச்சாலே நமக்கு டென்ஷன் ஆகுது அப்படின்னா என்ன பண்ணுறது? நினைக்க நினைக்க டென்ஷன் ஆகிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள நினைக்காம இருக்கணும். என் லைஃப்லேயும் இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்க முகத்தை கொண்டு வந்தாலே டென்ஷன் ஆகும். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு சில பேர் நினைச்சா நம்ம சந்தோஷப்படுவோம்ல, சிரிப்போம்ல. இந்த இரிட்டேட்டிங் ஃபேஸ் நம்ம மூஞ்சி முன்னாடி வரும்போது அதை அப்படியே எரேஸ் பண்ணிட்டு நமக்கு பிடிச்சமானவங்க முகத்தை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து கோவத்தை குறைச்சிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம்.
நம்மளை இரிட்டேட் பண்ணுறவங்க எங்கேயோ உட்காந்து சந்தோஷமா இருப்பாங்க. அவங்கள நினச்சி நம்ம டென்ஷன் ஆகிட்டு நம்மளோட பல்ஸ் பிபி எல்லாம் ஏற்றிக்க கூடாது, ஹார்ட் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணிக்க கூடாது. அதனால ஹாப்பியாக இருங்க. செந்தில் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Less tension more work, more work less tension. இன்னும் எனக்கு அதை நினச்சி நினச்சி சிரிப்பு வந்துட்டே தான் இருக்குது. இந்த ஏஐ வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், உங்களுக்கும் சிரிப்பு வந்துச்சா என்னன்னு.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.